BSS மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Madurai Azhagar கோவில் சாலையில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் இளம் தொழில் முனைவோர்களுக்கான கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்று இளம் தொழில் முனைவோர்களுடன் கலந்துரையாடினார். தமிழ்நாட்டில் அரசு விழாக்கள் மற்றும் முக்கிய பொது நிகழ்ச்சிகளில் நிகழ்வின் தொடக்கமாக தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் பாடப்படுவது மரபு. இந்த நிலையில் மதுரையில் ஆளுநர் RN Ravi பங்கேற்ற இளம் தொழில் முனைவோருக்கான கருத்தரங்கம் நிகழ்ச்சியில் இந்த முறை பின்பற்றப்படவில்லை. விழாவின் தொடக்கமாக தேசிய கீதமும் அதனைத் தொடர்ந்து தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் பாடப்படும் எனவும் அந்த அழைப்பிதழில் அச்சிடப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் முதலில் தேசிய கீதம், பின்னர் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருந்த நிலையில் முதலில் மாணவிகள் தடுமாற்றம் அடைந்து தமிழ்த்தாய் வாழ்த்து பாட துவங்கினர். பின்னர் அதனை நிறுத்திவிட்டு தேசிய கீதம் பாடப்பட்டது. அதன் பின்னர் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் முறையாக பாடப்பட்டது. பின்னர் ஆளுநருக்கு பாரம்பரிய பொருட்களான திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கோவில்பட்டி கடலை மிட்டாய், மதுரை உடன்குடி பனங்கற்கண்டு, மதுரை ஜிகர்தண்டா, தேன் மிட்டாய் உள்ளிட்ட பொருட்களை நிகழ்வில் பங்கேற்ற தொழிலதிபர்கள் வழங்கினர். ஆளுநர் ரவி கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் நடைபெற்ற இந்த நிகழ்வு தமிழகத்தில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி டிடி தமிழ் தொலைக்காட்சி சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அப்போது தமிழ்த்தாய் வாழ்த்தை பாடியவர்கள் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடநல் திருநாடும் என்ற வரிகளை விட்டுவிட்டு பாடினர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆளுநரை திருப்திப்படுத்துவதற்காக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் திட்டமிட்டு திராவிட நல் திருநாடு என்ற வார்த்தையை விட்டுவிட்டு பாடியதாக விமர்சனம் எழுந்தது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்த நிலையில் ஆளுநருக்கு தமிழ்த்தாய் பாடல் விவகாரத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என கூறிய டிடி தமிழ் தொலைக்காட்சி இது தொடர்பாக மன்னிப்பு கோரியது குறிப்பிடத்தக்கது.
May I please welcome to the dais Mr. Soundarakannan, Chairman, CII Region. I'd also like to invite onto the stage Mr. Kalyan, Mentor for YI Madurai.
Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा तव शुभ नामे जागे।
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.